எல்லாருக்கும் வணக்கம் நான் ஷோபனா சொன்னதை வந்து நான் திருடிக்க போகிறேன் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை நல்லா இருந்துச்சு அது நிஜம்தான் நீங்கள் எல்லாம் இல்லாமல் இந்த நாங்கள் இந்த டீமே இல்லை ரொம்ப சந்தோஷம் ப்ரெஸ் ஷோ முடித்ததுக்கப்புறமாவே நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க படத்துக்கு ஸோ அதுலேருந்து தான் இந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆச்சுது மொதல் ஷோ அபி மதன் அபி எப்படி டூரிஸ்ட் ஃபேமிலியில் எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும் ஸோ அதே மாதிரி மதன் வந்து அந்த ஓர சீட்டில் உட்காந்து நான் அப்பப்போ கால் பண்ணி இருந்தேன் என்னடா இருக்குது எப்படா இருக்குது ரெஸ்பான்ஸ் எப்படா இருக்குது அப்படின்னு கேட்பேன் நான் நம்ம இருக்காங்கண்ணா அப்படிமா சரி படம் முடியட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஒரு நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு உயிரே வந்த மாதிரி அப்பாடா இன்னும் அவங்க பார்த்துப்பாங்க படத்தை அவங்க எடுத்து கொண்டு போய்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அண்ட் ஆடியன்ஸும் ரொம்ப அழகாக இந்த படத்தை ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஸோ நிறைய மீம்ஸ் நிறைய எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சௌந்தர்யாக்கிட்ட ஒரு மீன் காமிச்சிருந்தேன் அந்த சசிகுமார் அங்கே சமுத்திர கண்ணிசார் கைத்தட்டுற ஒரு டெம்ப்ளேட் போட்டுட்டு அனிஷா ஹஸ்பண்ட் ஃப்ரம் துபாய் அப்படின்னு ஒரு இது போட்டிருந்தாங்க எப்படி தான் எப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியாத மாதிரி இருந்துச்சு ஸோ அவ்வளோ அழகாக கனெக்ட் ஆகிருக்குது மக்கள் மத்தியில் அண்டு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் ரொம்ப ரொம்ப மனசு நிறைஞ்சு சொல்கிறேன் ரொம்ப நன்றி மதன் பற்றி சொல்லணுன்னா மதன் வந்து லவ்வர் டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாத்துலேயுமே எனக்கு தெரி ரொம்ப தெரிஞ்ச ஒரு பையன் கதை சொல்லும்போது இந்த படம் ஹிட் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு நானும் அதை கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணோம் ரீச் பண்ணிவிட்டு இந்த படம் நடக்கும்போது அவன் ரொம்ப கான்ஃபிடண்டாக நிறைய விஷயங்களில் ஸ்ட்ராங்காக இருந்தான் அந்த ஒரு கிளாரிட்டி அவங்கக்கிட்ட ரொம்ப இருந்துச்சு அதில் ரொம்ப பெரிய கிளாரிட்டி அதில் இருந்துதுன்னா கிட்ட அனஸ்வரா தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தான் சார் ரொம்ப சார் அப்படிங்கிற மாதிரி அண்ணே அனஸ்வரா அண்ணே அப்படியும் ஃபோன் எடுத்து டே தம்பி அப்படின்னு கேட்டால் ஹலோன்னு கூட கேட்க மாட்டான் அண்ணா அனஸ்வரா ஓகே சொல்லிட்டாங்களாண்ணா அப்படியுமா நீ தம்பி இறா ஒரு நாளில் சொல்லிவிடுவாங்க ஸோ அந்தளவுக்கு கான்ஃபிடென்டாக அனஸ்வரா மேலே இருந்துட்டு வந்தா அப்போ எனக்கும் அக்காக்கும் யார் தம்பி இருந்த அனஸ்வரா அப்படின்னு அவங்களும் கேட்டாங்க அக்கா எனக்கும் தெரில அக்கா பார்ப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அனுஷ்வரா வந்து எவ்வளோ பெரிய ஒரு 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 அசட் அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு தேங்க்யூ அனஸ்வரா ஃபார் பீயிங் இன் அவர் இது படம் அண்டு அபி அபி வந்து என்னோடய ரொம்ப தம்பி அவன் எனக்கு ஸோ ஆனந்தி சொன்ன மாதிரி ஆனந்தியே வந்து டவுட் பண்ணியிருக்காங்க ஒருவேளை படம் நல்லா இருக்குன்னு ப்ரொமோட் தான் பண்ணிங்கன்னு அது கூட பரவாயில்ல ஆனந்தி அபி அண்டு கமலா சினிமாஸ் ஹவுஸ்ஃபுல் ஒம்பது மணி ஷோ ஃபோன் அடிக்கிறான் அண்ணே நீங்கள் ஏதாவது பண்ணிங்களா அண்ணே அப்படின்னா அண்ணே தம்பி என்னடா என்னடா என்னை எப்படி நினச்சிட்டே நீ அதுவே ஃபுல்லாகவுதுடா அப்படின்னு சத்தியமாக அப்படின்னா ஆமாடா நிஜமா தான்டா ஃபுல்லாகவுது நீங்கள் ஒன்றும் பண்ணல அண்ணா டே ஒன்றும் பண்ணலடா பண்ணால் சொல்லியிருப்பேனாடா அப்படின்னா அப்புறம் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நம்பினான் என்னைய ஓஹோ ஓகே அண்ணன் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஸோ அபிக்கு அப்பிய வந்து ஒரு உங்கள் வீட்டு பையன் மாதிரி ஒரு விஷயத்தில் நீங்கள் அபியை வந்து எடுத்து கொண்டு போவீங்கன்னு நான் நம்புகிறேன் ஸோ அவன் அடுத்து பண்ணுற படங்களும் சரி எல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுவான் டெஃபினட்டாக அவங்க எல்லாேருக்கும் பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணுவான் அதில் எந்த டவுட்டும் இருக்காது அண்டு ஷானையா அவர் வந்து எனக்கு குட் நைட் லவ்வர் டூரிஸ்ட் ஃபேமிலி மூணு படமும் நான் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எப்போவுமே அவர் என்ன பண்ண போகிறார் அடுத்தது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுவேன் ஸோ அதே ஒரு விஷயத்த தான் வித் லவ்க்கும் சொல்லிட்டு இருந்தேன் அவர் எப்போவுமே நான் எதுக்குமே சொல்லாதவர் இந்த படத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள் பாருங்கள் அப்படின்னாரு போய் பார்த்தா நான் நானும் சௌந்தரியாக்கம் வந்து அந்த அவுட் பார்த்தோம் அனீஷாக்கு ஒரு தீம் போட்டிருப்பார் நான் அவர்கிட்ட சொன்னேன் இது நீங்கள் போட்டிங்களா உங்களுக்குள்ள அவர் ஒருத்தர் உண்டு அவர் போட்டாரா அவருன்னு அவர் அவர் நம்புகிற காடு வேறு எதுவும் இல்லை ஸோ அவர் அவர் போட்டாரா அப்படின்ட்டு நானும் கிட்டே நான் பேசிகிட்டு இருந்தேன் இந்த அந்த அந்த இதை மட்டும் இல்லை எப்படா இந்த மியூசிக் வாங்கினேன் அப்படின்னானே நான் அவர் உண்மை சொல்லட்டுமானே அப்படின்னா சொல்கிறா அப்படின்னு பத்து நிமிஷம் ஆச்சுனே அந்த மியூசிக் போடுறதுக்கு மிக்சிங்கில் வச்சு நடந்துச்சுனே அப்படின்னா மிக்சிங்கில் வச்சா என்னடா சொல்கிறேன் நான் ஏதோ பயங்கரமாக ஏதோ வேலை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லைன்னே கடைசி பத்து நிமிஷத்தில் நடந்த விஷயம்னே அது ஸோ அந்த மேஜிக் வந்து ஷானையாவில் மட்டும்தான் முடியும் இன்றைக்கி அவருக்கும் ஒரு ஒரு மீம் கண்டென்ட் ஒன்று பார்த்தேன் அது அவருக்கும் நான் அனுப்பிச்சு வச்சுருந்தேன் அது மேபி நான் மீம் கண்டென்ட் தான் என்னோடது இல்லை அதில் வந்து போட்டிருந்தாங்க இளையராஜா சாரை கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க ஸோ ஸோ ஹாப்பி அதை நான் பார்க்கும்போது ஸோ அவருக்கு அந்த ஒரு இது இருந்துகிட்டே இருக்குது அண்ட் என்னோடய டீம் விஜய் எம்பி பாலா பிரசாந்த் ஷரத் எல்லாம் இருக்காங்க ஷரத் வந்து வந்து நான் அவர் வந்து ஒரு சம்பவக்காரர் ஸோ ஷரத் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட் லுக்குக்கான ஒரு விஷயம் பண்ணதே வந்து ஷரத் தான் அதுலேருந்து தான் இந்த படத்தோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேக் ஆஃப் ஆச்சுது அந்த ஃபஸ்ட் லுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அது அது எங்களுக்கு மறக்கவே முடியாத ஒரு விஷயம் ஒரு அபி ஒரு புது டெபியூட் டைரக்டர் ஐ மீன் இப்போ ஹீரோ அதுக்கப்புறமா அண்ட் மதன் வந்து ஒரு புது பையன் நாங்கள் எல்லாம் டீமாக சேர்ந்து ஒரு பண் பண்ணுறோம் அந்த ஃபஸ்ட் லுக்கை வந்து அவரோட கையால் பிளெஸ்ஸிங்ஸால் அதை பண்ணி கொடுத்தாங்க ஸோ அதுலேருந்தே இந்த படத்தோடய ஹைப் ஹைப்பில் ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லா இருந்துகிட்டு இருந்துச்சு ஸோ அண்ட் பாலா விஜய் விஜய் எல்லாம் வந்து லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து அப்படி ஒரு என்ன சொல்கிறது எனக்கு வந்து ஒரு பத்து கை மாதிரி அவர் பயங்கரமாக வேலை பார்த்தார் ஸோ ஐ தேங்க் ஷரத் பாலா பிரசாந்த் விஜய்யா எல்லாருக்குமே இந்த நேரத்தில் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் நான் நடித்த எல்லாருக்கும் மோகன் ஐயா அவர் வந்து எப்படின்னா ஷானையா நாங்கன்னா அவர் பயங்கரமாக கவிதை எழுத ஆரம்பிச்சிருவார் எங்களுக்குன்னு ஸ்பெஷலாக எழுதுவார் எப்படி எழுதுறாருன்னுலாம் தெரியாது நான் திடீர் திடீர்னு கூப்பிட்டு டவுட் கேட்பேன் அதில் எந்த படத்தில் கூட ஒரு டவுட் கேட்டிருந்தேன் குரல் இல்லாமல் கத்துறேன்னு சொல்கிறாங்களே என்னது குரல் இல்லாமல் கத்துறேன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு கூப்பிட்டு கேட்டேன் அப்போ உள்ளே இருக்கிற வேதனையை வந்து நம்ம கத்துறோம் ஆனால் அது யாருக்கும் வெளியே கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார் நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன் ஓகே பாய் அப்படின்னு சொல்கிறேன் ஸோ அந்த மாதிரி அவர் பயங்கரமாக யோசிச்சு யோசிச்சு பண்ணுவார் தேங்க்ஸ் ஃபார் தேட் அண்ட் ஷரவணன் சார் ரொம்ப நன்றி சார் எடிட்டர் சுரேஷ் எடிட்டர் வந்து நான் அடுத்த அடுத்து என்னென்ன பெரிய படங்கள் பண்ண போகிறாருன்னு தெரியல ஸோ அவர் அவ்வளோ ஒரு பொட்டன்ஷியல் உள்ள உள்ள ஒரு பர்சன் தேங்க் யூ ஸோ மச் சுரேஷ் அண்டு காவியா காவியா வந்து எங்கே திரும்பினாலும் காவியா மனிஷா தான் இருக்குது டூ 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 அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க ஐ லவ் யூ டூங்க ஐ லவ் யூ டூங்க அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் பாலாஜி தியேட்டர் விசிட்கெல்லாம் போகும்போது பாலாஜி சில நேரம் இல்லைன்னா அங்கேருந்து கத்துறாங்க அனிஷா இருக்காங்க மோனிஷா இருக்காங்க பாலாஜி எங்கே போனா அப்படின்ட்டு அப்போ அவ்வளோ பாலாஜி உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்க ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தேங்க்யூ அண்ட் தேனி சார் ரொம்ப நன்றி சார் அண்ட் லாஸ்ட் பர்ஸ் நாட் லீஸ்ட் அக்கா தம்பி இது அந்த ப்ரெஸ் மீட்டு நாங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் வந்து எல்லாரும் கேட்குறது என்னங்க அக்கா தான் நீங்கள் அக்கான்றீங்க அவங்க தம்பின்றாங்க நீங்கள் அக்கான்றீங்க அவங்க தம்பின்றாங்க அபிக்கே அது உள்ளே இருக்குதுங்க எனக்கு அப்போ தான் தெரியும் ஸோ இது வந்து பத்து வருஷம் நட்பு ஐ மீன் உறவு நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்லேருந்தே நான் நானும் அக்காவும் பேசிக்கும் போது அவங்க என்னை தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க நான் அவங்க அக்கான்னு தான் கூப்பிடுவோம் அதே விஷயந்தான் இங்கே சினிமாலையும் தொடருது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நாங்கள் ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணுற விஷயங்கள் ஸோ அக்கா வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் எங்கள் டீமுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட் சில விஷயங்கள் எங்களால் பண்ண முடியாது அவங்க ஒரு ஃபோன் காலில் பண்ணி முடிச்சுட்டு போயிடுறாங்க பரபரப்பா பரபரப்பாக நாங்கள் ஏதாவது சுற்றிகிட்டு இருப்போம் கடைசி தான் ஏதாவது பிரச்சனைனா கடைசி தான் அக்கா கிட்டே போவேன் அக்கா அப்படியுமே என்ன தம்பி அப்படியும்மா இது இப்படி இப்படி இருக்குக்கா சரி வை இந்த வரேன் அப்படியும் சம்பவத்தை முடிச்சுட்டு முடிச்சிட்டேன் அப்படிமா ஆ சரிக்கா ஓகேக்கா ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஸோ ஒரு சின்ன விஷயம் இங்கே சொல்கிறேன் மேபி ரொம்ப டைம் எடுத்துக்கல நான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ரஜினி சார் வீடு வந்து முத முதல்ல நான் பார்க்குறேன் அதுவரை நான் பார்த்ததே கிடையாது என்னோடய மாமா தான் கூட்டிகிட்டு போகிறார் கூட்டிகிட்டு போகும்போது அங்கே கரீம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 வாட்ச்மேன் இருந்தார் அந்த வாட்ச்மேனு நானும் நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே எப்போல்லாம் லீவ் கிடைக்குதோ அப்போல்லாம் ரஜினி சார் வீட்டில் போய் கேட்டில் போய் நிற்பேன் அவர் விரட்டி விட்டுருவார் போயிடுங்க இங்கேயெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போய்ட்டு விட்டுருவார் அப்போ நான் ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து செவன்த் எய்த்து நைன்த்து டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு வரைக்கும் வரைக்கும் என்னோட வளர்ச்சி அந்த வாட்ச்மேன் பார்த்துட்டே இருக்கிறாரு ஒரு திடீர்னு ஒரு நாள் கேட்டார் என்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நான் சொன்னேன் நான் பைலட்டுங்க இதுதான் என்னோடய பைலட் லைசன்ஸு ஸோ உ பைலட்டா அப்படின்னாரு ஆமாம் நீ எத்தனை வருஷம் இங்கே வர அப்படின்னாரு நான் ஒரு பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன் உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னாரு எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணுங்க வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தண்ணிக்கேன் கூட வந்த பையன் மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே போனேன் நான் ஸோ போயிட்டு இன்றைக்கி நான் வந்து சௌந்தர்யாக்கா கூட சேர்ந்து நான் ஒரு படம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் இது வந்து நான் எதை சொல்கிறேன்னா இது இதே மாதிரி சினிமாவில் வந்து சாதிக்கணும் சினிமாவில் வந்து ஏதாவது பெரிய ஆள் சொல்லி இந்த கேட்டுக்கு வெளியே எத்தனையோ பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஸோ அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நாலு படம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சொல்கிறேன் சினிமாவுக்கு உண்மையாக இருந்துட்டிங்கனாலே போதும் அந்த சினிமா நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது அதை தாண்டி நான் வேறு எதுவுமே செய்யலை நான் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப உண்மையாக சினிமாக்கும் உண்மையாக மட்டும்தான் நான் இந்த கதைகள் செலக்ட் பண்ணுறது இந்த வேலைகள் பார்க்குறது எல்லாமே நான் செஞ்சேன் ஷார்ட்கட் நான் இதுவரை ஃபாலோ பண்ணதே கிடையாது ஓ இவங்களை அட்டாக் பண்ணிவிட்டு இவங்கள தாண்டிட்டு நம்ம அப்படி உள்ளே போயிடலாம் அப்படியெல்லாம் போகிறதே இல்லை ஒரு அந்த இன்செக்யூரிட்டிங்கிற ஒரு விஷயத்துக்கே இல்லாமல் சினிமா நம்ம டேலண்ட் இதை மட்டும் நம்பி நீங்கள் நடந்துட்டு போயிட்டே இருங்க டெஃபினட்டாக நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லோராலேயும் இங்கே நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நம்புகிறேன் இப்போ பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள் நம்மளை தாண்டி இவங்க மேலே போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கே வச்சுக்காதீங்க நமக்கு உண்டான இடம் நமக்கு இருக்கும் அவங்க உங்களுக்கு உண்டான இடம் உங்களுக்கு இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லாருமே இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணுறீங்க இன்னும் அடுத்தது சவுந்தர்யாக்காவும் எனக்கும் மத்தியில் ரொம்ப நிறைய பிளான் எல்லாம் இருக்குது அதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அதுக்கும் அங்கே எல்லாரோட சப்போர்ட் வேணும் அவங்க இல்லைன்னா குட் நைட்டிலருந்தே அவங்க எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துகிட்ருக்குறாங்க அவங்க இல்லைன்னா நிஜமாக டூரிஸ்ட் ஃபேமிலி இல்லை அதுதான் ஃபேக்ட் அதுதான் உண்மை அது நிறைய பேருக்கு தெரியாது ஸோ அவங்களோட சப்போர்ட் அது ரொம்ப பெருசாக இருந்தது திடீர்னு அக்காவும் நானும் ஒன்றும் சேரலை அக்காவும் நானும் பத்து வருஷமாக கூடவே தான் இருந்துகிட்ருக்கோம் என்னோடய குட் நைட்டில் இருந்து குட் நைட் ட்ரீ ட்ரீசராக இருக்கட்டும் ஃபஸ்ட் லுக்காட்டாக இருக்கட்டும் ட்ரெய்லராக இருக்கட்டும் லவ்வராக இருக்கட்டும் எல்லா படத்துலேயுமே முத முதல்ல நான் அவங்களுக்கு அனுப்பி அவங்களோட கமெண்ட்டை தான் நான் கேட்பேன் சில விஷயங்கள் ஒரே கலரில் இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க பட்டியா அக்கா எல்லாத்துக்குமே நன்றி உங்களுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை நான் தேங்க்யூ அக்கா தேங்க் யூ ஸோ மச் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான் ஸோ அடுத்ததும் நல்ல ஒரு படங்கள் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறோம் அதை நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி